ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து தோசை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் எதுவுமே கிடையாது. சும்மா சாப்பாடு எத்தனை நாளைக்கு தான் சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி மீன் போயிட்டு இருந்து சரி மீன் வாங்கிட்டு இப்போ அது தோசை வாங்கிங்க சொல்லலான்னு அம்மா வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அதோட வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான பூண்டு, புளி, தக்காளி, வெங்காயம். அப்புறம் இது என்ன மீனுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வழியாக தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்துட்டு அரிஞ்சாச்சு.
அடுத்ததாக அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வந்து வதக்கிறோம். வதக்கி முடிச்சதுமே நம்ம வந்துட்டு புளி சாறு ஊற்றிட்டு அப்புறம் மீன் போட்டு நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு அருமையான சுவையான ரொம்ப டேஸ்டியான மீன் குழம்பு இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோசை சுடுறதுக்காக தோசை மாவு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி தோசை சுடுறதா இருந்தது, கொஞ்சம் பிளான் மாறிட்டு இட்லி சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. இப்படி தான் வந்துட்டு எங்கள் வாழ்க்கையை ஸ்மூத்தாக ரன் பண்ணிகிட்டே இருக்கோம். வாரத்தில் 2 தடவை இந்தமாரி நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்றது, இட்லி சுட்டு சாப்பிட்றது, இது போல் நாங்கள் வந்துட்டு சமைச்சி சாப்பிடுவோம். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் என்ன சமைச்சி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட வீடியோ அவ்வளோதான். சமைச்சி நாங்கள் எப்படி சாப்பிட்டு தான் நாங்கள் நல்லாயிருக்குன்னு சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.